வணக்கம் தமிழ்நாடு வலையொலி நேயர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கேதையரும் என்ற பகுதியில் தான் இருக்கோம். இங்கே உள்ள ஒரு விவசாய தோட்டத்தில் இருக்கோம். இது என்ன விவசாயம்னு கேட்டிங்கன்னா செங்காந்தாள் விவசாயம்னு அழைக்கிறாங்க. மற்றொரு பெயராக கண்வெளி கிழங்கு விவசாயம்னு அழைக்கிறாங்க. இந்த மலர்களுக்கு பார்த்தீங்கன்னா செங்காந்தாள் மலர் மற்றும் கார்த்திகை மலர் என இரு பெயர் உண்டு. ஏன் கார்த்திகை மலர்னு அழைக்கிறாங்கன்னா, இது கார்த்திகை மாதங்களில் நிறைய பூக்கக்கூடிய தன்மை கொண்டது, அதனால் கார்த்திகை மலர்னு அழைக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த விவசாயம் எப்போ நடவு செய்து எப்போ அறுவடை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்காந்தாள் விவசாயம் பார்த்திங்கன்னா ஆடி மாதங்களில் இது கிழங்கா நடவு செஞ்சு தை மாசி மாதங்களில் அறுவடை ஆகுது. இதனுடைய விற்பனை பாகம் எதுன்னு கேட்டிங்கன்னா இதனுடைய விதையும் இதனுடைய கிழங்குன்னு தான் சொல்கிறாங்க. இந்த செங்காந்தாள் மலரினுடைய விதை இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இப்போ ஒரு பச்சையாக இருக்குது. தை மாசி மாதங்களில் பார்த்திங்கன்னா அது பழமாக சிகப்பாக வந்துடும். அதை பறித்து இவங்க காய வச்சு விதையாக எடுத்து மொத்தமாக விற்பனை செஞ்சுருவாங்க. தற்போது பார்த்திங்கன்னா 2500 முதல் 4000 ரூபாய் வரையிலும் இது விற்பனை ஆகிறது. இதனை வந்து விடைத்தர்கள் எடுத்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அடுத்தபடியாக கிழங்கும் இது அறுவடை முடிஞ்சோட்டி இது கிழங்கு எடுத்து இதுவும் விற்பனைக்கு செல்லுது. இதுவும் வெளிநாட்டிற்கு தான் ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்த செங்காந்தலனுடைய விதையும் கிழங்கும் வந்து மருத்துவத்திற்கு பயன்படுது. முக்கியமாக புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மருந்திற்கு மூலப்பொருளாக வந்து இது பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம வந்து நேரடியாக இதை வந்து நம்ம பறித்து சாப்பிட்லாம்னு கேட்டிங்கன்னா சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து நிறைய விஷத்தன்மை கொண்டது. இந்த கிழங்கையும் அப்படி உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ இங்கே உள்ள விவசாயிகள் வந்து 2500லேருந்து 4000 வரைக்கும் இப்போ தற்போதைய நிலவரம் போகுதுன்னா, இதை வாங்கக்கூடிய வியாபாரிகள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது, அது ஏற்றுமதி பண்ணும்பொழுது 10,000லேருந்து 15,000 ரூபாய்க்கு வரைக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. இதனால் இங்குள்ள விவசாயிகள்லாம் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளிடம் அரசே நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும், ஒரு கொள்முதல் நிலையம் கொண்டு வராங்கன்னா இங்கே உள்ள விவசாயிகள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த செங்காந்தள் மலர் விவசாயம் வந்து எந்த முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு வராங்கன்னா, நீர்ப்பாசன முறையிலையும் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது சொட்டு நீர், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சொட்டு நீர் மூலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு வராங்க. முன்பைய காலத்திலலாம் வந்து வேலி அமைத்து அதன் மேலே கொடி ஏறுற மாதிரி விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து கம்பி கட்டி அது மேலே இந்த செடி வந்து படுற மாதிரி விவசாயம் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த செங்காந்தாள் மலர் விவசாய சாகுபடி.
அடுத்ததாக இந்த செங்காந்தள் மலர் தமிழ்நாட்டில் எங்கே நிறைய விவசாயம் இதுன்னு பார்த்தீங்கன்னா, அது தென் மாவட்டங்களான திண்டுக்கல், கரூர் தான் நிறைய விவசாயம் செய்கிறாங்க. கரூரில் பார்த்தீங்கன்னா அரவங்குறிச்சி அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகள்லையும், திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம், இடையங்கோட்டை, பள்ளப்பட்டி, பழனி, தாராபுரம் இது போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் வந்து இந்த செங்காந்தாள் கண்வெளிக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய விவசாயத்தை வந்து செய்துட்டு வராங்க தமிழ்நாட்டில். இங்கே தான் இந்த மண்ணுக்கு ஏற்ற பக்குவத்தோடு இந்த செங்காந்தாள் மலர் வந்து விவசாயம் வருது. இது நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இது வந்து ஒரு பார்க்க வந்து ஒரு அழகாக காட்சியளிக்கக்கூடிய இந்த செங்காந்தாள் மலர் விவசாயம் வந்து தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்கோம். இது போன்ற வந்து விவசாய காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம தமிழ்நாடு வலையொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் அப்லோடு செய்கிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த காணொலி பிடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் தமிழ்நாடு வலையொலி நேயர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா.